ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to my channel Vithya's Thought. இது பார்த்திங்கன்னா morning routine தான். மார்னிங்லையும் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் கிச்சடி, ரசம், சுரக்காய் கூட்டு, ப்ளஸ் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு எக் ஃப்ரைட் ரைஸ். இது சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஏன்னா நேற்றே வந்து தம்பி என்ன சொல்லிட்டான், எக் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுங்க, பசங்க கேட்டுட்ருக்காங்க, எல்லோரும் ஃப்ரைட் ரைஸ் எடுத்துகிட்டு வராங்க, எனக்கும் ஆசையாக இருக்குன்னு சொன்னனால மார்னிங்கே வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் பண்ணிட்டேன். கேப்சிகம் போட்டுட்டு மீதி இருந்ததை சேமியா கிச்சடியில் போட்டேன். ஸோ ஃப்ளேவருமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் சேமியா கிச்சடியில் வந்து கேப்சிகம் போட்டு பண்ணியிருக்கேன். பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து சயின்ஸ் எக்ஸிபிஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ டெய்லி ஒரு ப்ராஜெக்டை வந்து செய்கிறது ஓகே, ஒரே ப்ராஜெக்டை மூணு நாளாக செஞ்சிட்ருக்க ஒரே ஆள் நானாக தான் இருப்பேங்க. எது எப்படின்னே சொல்லாமல் ஏதோ ஒன்று ஆக்டோபஸ் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இது இல்லை, இந்த மாதிரி இது இல்லை, இப்படி தான் செய்யணும்னு எதுவுமே ஒரு ஐடியாவே கொடுக்காம ஆக்டோபஸை அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பசங்க வந்து எப்படி செய்கிறீங்கன்னு தெரியலம்மா, நீங்கள் யூடியூப்பை பாருங்கன்னு சொல்லி நான் தெர்மா யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலை வாங்கி அதை கட் பண்ணி அதில் ஃபஸ்ட்டு டே செகண்ட் டேன்னு ஒன்று ஒன்றா கொடுத்து அனுப்ப ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி இது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக இன்றைக்கி மார்னிங் ஃபோன் பண்ணி பாலில் செய்யுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. பாலை செஞ்சு இன்றைக்கே இப்போவே கொடுங்கன்னு சொன்னாங்க. ஃபைனலாக செஞ்சுட்டேங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.